Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு சிக்கன் ரெசிபி தான். இது வந்து chicken seekh kebab கறி. இது ரொம்பவே டேஸ்டாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மிக்சி கப் எடுத்துட்டு ஒரு 200 கிராம் வந்து சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால தான். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இஞ்சி அப்புறம் வந்து பூண்டு, இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு இருக்கும். பூண்டு வந்து ஒரு 6லேருந்து 7 பல் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சியை நல்லா பொடிசாக அந்த மாதிரி சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து புதினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். புதினா வந்து ஒரு பங்கும், கொத்தமல்லி இலை வந்து 2 பங்கும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூனும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலையும் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன் அதையும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு டேஸ்ட்டுக்காகவும் ஒரு கலருக்காகவும் கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் தனியா பவுடர். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அப்படின்னா நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு 3 பிரெட்டை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்சி கப்பில் ஒரு மூடி போட்டுட்டு நல்லா வந்து சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் நம்ம சிக்கனை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்ததுனால உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். ஸோ அதுக்காக தான் நம்ம பிரெட் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கையில் எடுத்து ஒரு உருண்டை மாதிரி நம்ம பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கலராமல் அந்த அளவுக்கு உருண்டை மாதிரி இந்த மாதிரி ஷேப் மாதிரி வரணும். ஸோ அந்த அளவுக்கு அது மிக்சர் வந்து கரெக்டாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வரும். ஸோ இப்போ நான் வந்து இதை வந்து நீள நீளமாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பலகை வச்சுக்கோங்க. பலகை வச்சுட்டு ஒரே அளவில் நீங்கள் வந்து உருண்டை வந்து முதலே கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கீழே பலகையில் இப்படி உருட்டிட்டு அது அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் மாதிரி ஏதாவது வச்சு இந்த மாதிரி நீங்கள் சொருவி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு கேப்பாகவும் இருக்கும், உங்களுக்கு வேகிறதுக்கும் உங்களுக்கு அந்த உள்ள ஆயில் வந்து வேகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்காக தான் நான் அந்த ஸ்டிக் மாதிரி உள்ளே வந்து நான் சொருகி வச்சுருக்கேன்.
ஸோ இந்த மாதிரியே நம்ம எல்லா இதையும் வந்து நம்ம உருண்டையும் ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாத்தையும் நான் காமிச்சிடுறேன். நீங்கள் இந்த ஷேப்பில் தான் பண்ணணுமா அப்படின்றது இல்லை, உங்களுக்கு வேறு ஷேப்பில் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக வந்து குட்டி குட்டியாக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பெருசாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சின்னதாகவும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மா உருண்டை உருண்டையாக கூட தட்டி கூட நீங்கள் வடை மாதிரி கூட நீங்கள் தட்டிட்டும் அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஆனால் இது பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிரில் பேன் வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கிரில் பேன் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக உள்ள பேன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இது ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாத்தையும் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சுட்டோம்னா அந்த கிரில் பேனில் வைக்கும்போது என்னென்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த பேனில் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம திருப்பி விடும்போதும் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அந்த லைன் லைனாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து இந்த பேன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதை வந்து ஒன்ஸ் நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கபாப்பை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட இப்படியே கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதை இப்படி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் கிரேவி மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா லஞ்ச் இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஐடியா தான். இதை நீங்கள் அப்படியே கொடுத்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அந்த சிக்கன் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் உங்களுக்கு இப்படி திருப்பி போட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வெந்துடும். ஸோ உங்களுக்கு சிக்கன் வந்து நம்ம அரைச்சி தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் வந்து எடுக்காது, கொஞ்ச நேரம் தான் எடுக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி ஒன்ஸ் திருப்பி திருப்பி 2 வாட்டி 3 வாட்டி வந்து திருப்பி மட்டும் போட்டு விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அந்த கலர் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மாறி வந்துருச்சு. ஸோ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப ஓவராக ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து வேகாது. ஸோ அதனால் நான் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த சிக்கனும் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு மசால் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம், அரைக்க போகிறோம். ஸோ வெங்காயத்தை வந்து ரொம்ப வேக வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. இப்போ இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பும் பூசணிக்காய் விதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம், உங்களோட இஷ்டம்தான். டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும்.
ஸோ இப்போ வெங்காயம், அப்புறம் அந்த முந்திரி பருப்பு, பூசணிக்காய் விதை, அப்புறம் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா, நான் ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா வந்து வதக்கக்கூடாது, வெங்காயம் வந்து அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லா வெள்ளையாகவே இருக்கும். ஸோ அதை வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், அப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் பட்டை கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து சோம்பு இருந்துச்சு அப்படின்னா சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் கண்டிப்பாக. இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகு, ஒரு 5 மிளகு இல்லை 6 மிளகு இருக்கும், இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சோம்பு ஜீரகம் வந்து நான் இப்போ சேர்க்கலை, நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட், வெங்காயம் முந்திரி பருப்புலாம் வந்து வதக்கணும் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணி வேணும் அப்படின்னா அந்த மிக்சி கப்பை கழுவிட்டு அதில் நான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இது ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சாப்பிடும்போது அந்தளவுக்கு இருக்காது, ஆனால் சாப்பிட சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருந்தது. இப்போ இதில் மிளகு ஜீரக பொடியை வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா கூட சேர்த்து அந்த தயிரும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற ஷீர் கபாப்பை வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட் வந்து காரம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக. இப்போ இது கூட கொஞ்சமாக தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இந்த மாதிரி. இது வந்து இப்போ நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. ஏன்னா நம்ம வந்து வேறு மசாலா வந்து வேறு எதுவும் சேர்க்காதனால இந்த மாதிரி நல்ல வெள்ளை கலரில் இருக்குது பார்க்குறதுக்கு.
இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் ஹெர்ப்ஸ் இருந்துச்சு, ஸோ அது கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். அது நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் கண்டிப்பாக. இப்போ ஒயிட் சாஸ் பாஸ்தா இந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணும்போது நம்ம சேர்ப்போம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கபாப் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் இப்படியே சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ரெண்டு ஸ்லைஸாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் கட் பண்ணி இந்த குழம்புல வந்து நீங்கள் வந்து கிரேவியில் வந்து சேர்த்திங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் முழுசாகவே நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம நடுவில் ஹோட்டை போட்டதுனால உங்களுக்கு அந்த மசாலாவும் உள்ளே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் ஷீர் கபாப் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து எண்ணெய் லைட்டாக தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வீட்டில் ரெடி பண்ண க்ரீம், அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஸோ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி நம்ம ஊற்றிருக்கோம். ஸோ நீங்கள் கடையில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கெட்டியாகவே இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட்லேயே நிறைய ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அதை வந்து பக்குவமாக வச்சுருந்தோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம க்ரீம் வந்து ஊற்றுனதுக்கப்புறமா அடுப்பை வந்து நீங்கள் ஆனில் வைக்க வேண்டாம். இப்போ அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் ஷீர் கபாப் கறி வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நான், சப்பாத்தி, பரோட்டா எது கூட வேணாலும் இது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை வந்து என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும் அப்படின்னாலும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ இதில் வந்து நீங்கள் இறக்குனதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் ஹர்ப்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் மேலே வந்து லைட்டாக வந்து தூவிக்கோங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் இருந்துச்சுனாலும் அதையும் லைட்டாக தூவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு KFC ஸ்டைலில் வந்து ஒரு சிக்கன் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல ஒரு tender chicken. அதுக்கு வந்து ரெண்டு ஸ்லைஸ் வந்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ண சிக்கன் வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் இது பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் நீளமாக வந்து ரெண்டு ஸ்லைஸாக வந்து கூட கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் வந்து தனியா பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழம் சாறு வந்து புழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு புளிகிறதுனால அந்த சிக்கனில் வந்து நல்லா மசாலா வந்து உங்களுக்கு நல்லா கோட்டிங் ஆகும். நல்லா சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு ஃப்ளேவரும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு முட்டையிலேருந்து ஒரு வெள்ளைக்கரு மட்டும் நம்மளுக்கு வேணும், மஞ்சக்கரு வேண்டாம். அந்த வெள்ளை மட்டும் யோக் மட்டும் எடுத்துக்கலாம். அதை வந்து லைட்டாக வந்து நான் பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நான் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி மசாலா தடவிட்டேன். இப்போ முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் மஞ்சள் கரு வந்து சேர்க்க வேண்டாம், அந்த வெள்ளை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நல்ல ஒரு கோட்டிங்க்காக நம்ம இதை பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா பிரெட் கிராம்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளேக்ஸில் வந்து சேர்க்கும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ KFCலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்ன்ஃப்ளேக்ஸோடு சேர்த்து வந்து பொரிச்சு தருவாங்க இல்லையா, உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வெள்ளைக்கரு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் உப்பு போட மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ வந்து மறுபடியும் நான் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 15 to 20 minutes வந்து நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் ஊற வச்சுருங்க. அந்த மசாலா வந்து உங்களுக்கு உள்ளே போகிறதுக்காக இந்த மாதிரி தடவிடுங்க. தடவிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸை வந்து நல்லா வந்து பவுடர் மாதிரி நீங்கள் வந்து திரிச்சு வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அது கூட வந்து கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து நம்மளுக்கு ஆரிகானோ இருந்துச்சு அப்படின்னா ஆரிகானோ கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மிக்ஸ் ஹர்ப்ஸ் இருந்துச்சு. ஸோ அது வந்து நான் லைட்டாக வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிக்கன் ஊற வச்ச சிக்கனை வந்து அந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணணுன்னா டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு இன்னும் நல்லாவே கிடைக்கும். இப்போ நான் வந்து சும்மா ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி லைட்டாக வந்து கோட்டிங் வந்து பண்ணிட்டேன். நீங்கள் இதை வந்து அவனில் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ணுறது அப்படின்னா சரி நிறைய எண்ணெய் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஷாலோ ஃப்ரை வந்து பண்ணுறேன். உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த KFC ஸ்டைலில் வந்து உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும். உங்களுக்கு 100% வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நிறைய ஆயில் சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுவுமே ரொம்ப நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு மேலே வந்து அந்த கிறிஸ்பி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் மசாலா வந்து நல்லா தடவிட்டேன். இப்போ இது தடவினதுக்கப்புறமா வந்து ஒரு மாதிரி கிரில் பேன் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் தோசை தவாவில் இருந்தாலும் தோசை தவாவில் வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கிரில் பேன் வந்துச்சுன்னா அதில் வச்சுக்கோங்க.
இப்போ சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நேரம் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். பசங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு அந்த மாதிரியே செஞ்சு கொடுக்குறதுக்கு சிக்கன் கிரேவி இப்படி தான் செய்வோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் இப்போ நல்ல மழை காலம் வர. ஸோ சாயந்தரம் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றது அப்படின்னு தெரியாது. ஒரு வெங்காய பஜ்ஜி அந்த மாதிரி தானே செஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி சிக்கன் வாங்கின அன்னைக்கு நீங்கள் சிக்கன் ரெசிபியாகவும் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உள்ள நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக வந்து சிக்கன் ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா மயோனீஸ் அப்புறம் டொமேட்டோ சாஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.